pallikaranai யில் s.i.r பணியில் ஈடுபட்டிருந்த பள்ளி ஆசிரியை திமுக வட்டச் செயலாளர் ஆரோன் என்பவர் மிரட்டிய நிலையில் ஆசிரியை தற்கொலை செய்யப்போவதாக வெளியிட்டுள்ள ஆடியோவை அதிமுக சமூக வலைதளங்களில் பதிவிட்டு திமுகவை கண்டித்துள்ளது.
ஹலோ, நான் ஒரு பிஎல்ஓ பேசுகிறேன் சார். நான் pallikaranai யில் இருக்கேன். இங்கே ஒரு dmk வட்ட செயலாளர் வந்து எனக்கு கேவலமாக பேசுகிறாரு சார். ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க? டீச்சர்ஸ்ன்ற மரியாதையே இல்லை, அவங்க வீட்டு வேலைக்காரி மாதிரி பேசுகிறாரு. இதுக்கு ஒரு முடிவு கட்டலன்னா நான் எழுதி வச்சு செத்து போயிடுவேன் சார். ஹலோ, நான் ஒரு பிஎல்ஓ பேசுகிறேன் சார். நான் pallikaranai யில் இருக்கேன். இங்கே ஒரு dmk வட்ட செயலாளர் வந்து எனக்கு கேவலமாக பேசுகிறாரு சார். ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க? டீச்சர்ஸ்ன்ற மரியாதையே இல்லை, அவங்க வீட்டு வேலைக்காரி மாதிரி பேசுகிறாரு. இதுக்கு ஒரு முடிவு கட்டலன்னா நான் எழுதி வச்சு செத்து போயிடுவேன் சார். ஹலோ, நான் ஒரு பிஎல்ஓ பேசுகிறேன் சார். நான் pallikaranai யில் இருக்கேன். இங்கே ஒரு dmk வட்ட செயலாளர் வந்து எனக்கு கேவலமாக பேசுகிறாரு சார். ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க? டீச்சர்ஸ்ன்ற மரியாதையே இல்லை, அவங்க வீட்டு வேலைக்காரி மாதிரி பேசுகிறாரு. இதுக்கு ஒரு முடிவு கட்டலன்னா நான் எழுதி வச்சு செத்து போயிடுவேன் சார். ஹலோ, நான் ஒரு பிஎல்ஓ பேசுகிறேன் சார். நான் pallikaranai யில் இருக்கேன். இங்கே ஒரு dmk வட்ட செயலாளர் வந்து எனக்கு கேவலமாக பேசுகிறாரு சார். ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க? டீச்சர்ஸ்ன்ற மரியாதையே இல்லை, அவங்க வீட்டு வேலைக்காரி மாதிரி பேசுகிறாரு. இதுக்கு ஒரு முடிவு கட்டலன்னா நான் எழுதி வச்சு செத்து போயிடுவேன் சார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.